நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், கைரேகையின் தீர்ப்பு விதி ரேகை, வளமான விதி ரேகை பலன் காணுதல் முப்பத்தி ஒன்று. நம்ம கையை பொறுத்தலும் கை ரேகையில வளமா விதி ரேகை இருந்துருச்சுன்னா தீர்ப்பு எழுதக்கூடியது விதி ரேகையாத்தான் இருக்கும். நீங்கள் ஒரு கையை பார்க்குறீங்க, பார்த்தோன்னா அந்த விதி ரேகை நல்லா திக்கா நல்லா பலமா எங்கிருந்து ஆரம்பமாகிறதோ கண்டிப்பாக அந்த விதி ரேகை தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்ப்பாக திருத்தி எழுதக்கூடியது பலமான விதி ரேகையாக அமைகிறது. இப்ப நம்ம கையில விதி ரேகையினுடைய ஒரு பலனை வந்து முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கையை பாரு. இது வந்து ஒரு கை போட்டிருக்கோம். இது வந்து ஒரு ஆணினுடைய கை, லெஃப்ட் ஹேண்ட் ஒரு பெண்ணினுடைய கை. இரண்டு பேரும் வாழ்க்கையில் எப்படி மாறினார்கள், வா விதி எப்படி வலிமையானது என்பதை மிக தெளிவாக விளக்கி இருக்கிறோம். பாருங்கள், முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்ப விதி ரேகை இருக்கு, இந்த விதி ரேகை தான் கையில் தீர்ப்பாக இருக்கு. இந்த விதி ரேகை நல்லா திக்க அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பா மாற்றவே முடியாது. விதி தீர்ப்பு நடந்தே தீரும். இது நூறு சதவீதம் உண்மை. விதி வந்து லைட்டா இருக்கு சார், இல்ல விதி ரேகையே இல்லை சார் கையில அப்படின்னா, புத்தி ரேகை நல்லா இருக்குதுன்னா புத்தியை கொண்டு வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப சந்திரமேட்ல இருந்து, சந்திரமேடு இது இந்த சுண்டு விரலுக்கு கீழே லாஸ்ட்ல இருக்கிறது, சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிடுச்சு சார். சந்திரமேட்ல இருந்து சனிமேட்டுக்கு விதி ரேகை போயிடுச்சுன்னு வச்சுங்க, நல்லா திக்கா இருக்கு, ரெண்டு கையிலையும் போயிருக்கு. அதே மாதிரி உங்களுடைய விதி உங்களை அழைத்து செல்லும். நீங்கள் சுயமாக முடிவெடுக்க முடியாது, விதிதான் உங்களை அழைத்து செல்லும். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவீங்க, வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு போயிருவீங்க. இருந்தாலும் உங்களை விதி அது அதன் வழியில் விதி வழியில் தான் நீங்கள் செல்ல வேண்டும். கண்டிப்பா நீங்க என்ன என்ன வேலை செய்யணும், என்ன இது பண்ணணும், எங்க போகணும், எங்க வரணுங்கிறத விதி உங்களை கூட்டிகிட்டே போயிட்டு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போய் அமைக்க அமைச்சிரும். வாழ்க்கை துணை உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான பங்கு வகிக்கும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு சுக்கரமேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போயிடுச்சு, இங்க போயிருக்கு. இது வந்து இப்ப ரெண்டு பக்கம் வந்துருவோம். இப்ப இது வந்து ஒரு பெண்ணினுடைய கைரேகை, இது ஒரு ஆணினுடைய கைரேகை. ரெண்டு கையிலையுமே பாருங்க, சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. சுக்கரமேட்டிலிருந்து விதி ரேகை ஆரம்பித்தால் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஏமாற்றப்படுவார்கள், இல்லைன்னா ஏமாற்றுவார்கள். காதலில் இந்த சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருக்கு.
காதலில் நல்லா புரிஞ்சுங்க, சுக்கிரன் என்பவர் யாரு? ஆசை, காதல், காமம், காமத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த சுக்கிரமேட்டிலிருந்து விதி ரேகை வாழ்க்கை பூரா காதலாகவே இருக்கும். ஓவரான காதல், காமம், காதலில் ஏமாறுவது. எப்படி ஏமாறுறது? அதாவது முன்பே திருமணமானவரை காதலிப்பது, திரும்ப அதுவும் ஃபெயிலியர் ஆயிரும். இதே மாதிரி எப்படி சார் இது நடக்கும்னா, இந்த சுக்கரமேட்டிலேருந்து விதி ரேகை போகுது சார். இங்க மன்மத மேட்டில் பார்த்தோம்னா மூணு கோடு இருக்கு. ரெண்டு கோடு சின்னதாக இருக்கு, நடுப்புற ஒரு கோடு பெருசா இருக்கு. இப்ப ஒரு சின்ன ஒன்று உண்மையை நடந்த ஒரு கதை. ஒரு பெண் வந்து காலையில தொடர்பு கொண்டாங்க. சார் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, மனசு ரொம்ப வேதனையா இருக்கு, நான் அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், தப்புன்னு தெரியுது, என்னால் திருத்தவே முடியல அப்படின்னு ஏற்கனவே ஒரு திருமணமானவரை இவங்க தெரியாம காதலித்து ஒரு குழந்தை இருக்கு. அதுக்கப்புறம் அவரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்க. அவர் வாழ்க்கை இருக்குன்னு அந்த குழந்தைய விட்டுட்டு இவங்க திரையை பிரிஞ்சு வந்துட்டாங்க. இரண்டு மூன்று வருடமாக ஒரு நபர் இவரை பின்தொடர்ந்து இவரை காதலித்து கல்யாணமே பண்ணிக்காம குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கார். இப்போ இவர் ஏமாத்திடுவாரா இல்லையாங்கிறது ஒரு சந்தேகம் வந்துடுது. இதுக்கு சந்தேகம் வரத்துக்கு காரணமே புத்தி ரேகை ரெண்டுமே, ரெண்டு பேரும், இது பெண்ணுடைய கைரேகை, இது ஆணுடைய. இந்த பெண்ணுக்கு வந்து சந்திரன் பக்கம் புத்தி ரேகை நல்லா வளைஞ்சிருக்கு. அப்போ மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சு. முதல்ல ஒரு ஒருவரை திருமணம் செய்து பிரிந்து விட்டது, பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தரை திருமணம் செய்யாமல் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர் வந்து என்ன பண்றாரு, இவருக்கும் ஒரு ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகளும் இருக்கு. இவர் என்ன பண்றாரு, இந்த பொண்ணை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்றாரு. காரணம் என்னன்னா விதி வலிமையாக இருக்கிறது, விதி வலிமையா இருக்கு. சுக்கரமேட்ல இருந்து ரெண்டு பேருக்குமே விதி ரேகை அப்படி போயிருக்கு. இந்த பெண் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறார். முதல்ல ஒரு திருமணமானவரை ஒரு குழந்தையோட விட்டுட்டு பிரிஞ்சு வந்துட்டார். பிரிவுக்கு காரணம் என்னன்னா அந்த இறுதி ரேகையில இருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி ரேகையை வெட்டுது. ஒண்ணு பிரிவதற்கு காரணம். ரெண்டாவது, விதி ரேகை சுக்கரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு போகுது. சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போச்சுன்னா திருமணமானவரை காதலித்து ஏமாறுவது, திருமணம் செய்து ஏமாறுவது, வாழ்க்கை முழுவதுமே முழுவதுமே காதலாக போய்கிட்டே இருக்கும். ஏமாற்றம், ஏமாற்றம், காதல், ஏமாற்றம், நிறைவேறாத காதலாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா காலம் பூரா காதல் ஏமாற்றம், காதல் ஏமாற்றம். நம்பியவர் ஏமாற்றி சென்று விடு சென்று விடுவார். பலவர் பலரை நம்பி ஒருத்தர் ஏமாத்திட்டாரு, இன்னொருத்தர் ஏமாத்திட்டு வரணும்னு பயமா இருக்காங்க, இன்னொரு ஏமாற்றமும் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. மூணு பேர் அவர் கிராசிங் வருது. அப்போ முதல்ல ஒருத்தர் ஏமாத்திட்டாரு, ஏமாந்து கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தையோட வந்துட்டாங்க. திரும்ப ஒருத்தர் இருக்காரு, அவரு கொஞ்ச நாள் இருந்துட்டு அவரும் ஏமாந்துருவாரு. எந்த வயதில்? இப்ப ஒரு இருபத்தி மூணு வயசுல ஒரு ஏமாற்றம் நடந்தது, விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் முப்பது வயசுல இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணாமே அப்படியே குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு போல இன்னொரு கிராஸ் ஆகுறாரு. இப்போ நம்ம கையை பார்க்கும்போது சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை கண்டிப்பா திரும்பிடுச்சுன்னா வா காதல் காலம் பூரா காதலாகவே இருக்கும். ஒன்றும் நிறைவேறாத காதல். அதாவது பெரிய ஒரு அந்தஸ்தில் உள்ள நபரை காதலிப்பது, காதலிச்சு அது தோல்வியில முடிஞ்சிடும். ஒரு சினிமா அதாவது ஒரு பெரிய பெரிய ஸ்டாரை அடைய முடியாது என்பதை தெரிந்து அவரை காதலித்து வாழ்க்கை பூரா காதலே வாடுவது. ஆனால் இது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க உண்மையில் நடந்தது என்ன? இவங்களுக்கு ஒரு லேடி சுக்கரமேட்டிலிருந்து விதி ரேகை ஆரம்பிக்குது. இங்க ஒரு இருதய ரேகையிலிருந்து ஒரு விதி ரேகையை கட் பண்ணுது. காதலித்து பிரிஞ்சிட்டாங்க. அந்த காதல் வந்து தோல்வியில முடிஞ்சிருச்சு. திரும்பவும் இன்னொருத்தர் வந்திருக்காரு, அதுவும் தோல்வியில முடியும். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வருவார், அதுவும் தோல்வியில முடிஞ்சும். வாழ்க்கை பூராமே காதல் தோல்வி, காதல் தோல்வி, இப்படி துக்கமாவே போறதுக்கு காரணம் சந்திரனுக்கு வரக்கூடிய புத்தி ரேகை. கனவு கற்பனையில் மிதக்கிறார்கள். கற்பனை வளத்தோடு மித மிதந்தால் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கரமேட்டிலிருந்து விதி ரேகை வந்தால் விதி தான் தீர்ப்பை எழுதக்கூடிய ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அதே மாதிரி இறுதி ரேகையிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி ரேகை வெட்டுது. இந்த மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு கையிலுமே இந்த மாதிரி இருக்கு, இருவருடைய கையிலுமே இது மாதிரி இருக்கு. அப்ப விதி பலமா இருக்கு, ரெண்டு பேருக்குமே விதி பலமா இருக்கு. ரெண்டு பேருமே ஏமாறணும் ஏமாறணும். இவர் ஏமாத்துகிறார், இவர் ஏமாறுகிறார். இவர் முதல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு குடும்பக்குள்ள குழந்தைங்களாம் இருக்க ஏமாத்திட்டு வந்துட்டாரு. இந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணாம குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. இதையும் ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த விதி ரேகை தான் காரணம். இந்த விதி ரேகை இந்த மாதிரி இருந்ததுன்னா சார் நீங்க சொல்லியிருக்கீங்க விதியை மாற்ற முடியும், அது இன்னொரு காணொலியில நான் சொல்றேன். விதி எப்படி இருந்தா மாற்ற முடியும்? விதி லைட்டா இருந்ததுன்னா விதி ரேகை இல்லைன்னா மாற்ற முடியும். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மாற்ற முடியும். ஆனா விதி நல்லா தெளிவா கோடு நல்லா அழுத்தமா இருந்ததுன்னா கண்டிப்பாக விதியை மீறி எதுவுமே செய்ய முடியாது. இதுக்கு காரணம் என்னன்னா நீங்கள் செய்த செயல், உங்கள் முன்னோர்கள் செய்த செயல், உங்களுடைய கர்மா என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு முடிந்த அளவு அதில் எச்சரிக்கையாக இருந்து இது மாதிரி கைரேகை முன்னாடியே பார்த்துட்டீங்க, ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டீங்கன்னா நீங்க கல்யாணம் பண்ணாமே இருந்துறது பெட்டர். இந்த மாதிரி இருந்துட்டீங்கன்னா இருக்க முடியாது. விதி வந்து உங்களை கொண்டு போய் தள்ளிடும். அந்த நபர் வந்து நான் லவ் பண்ணல லவ் பண்ணல முதல்ல ஒரு தடவை வீணா போயிருச்சுன்னு போனாலும் அந்த நபர் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவருடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டாரு. இந்த மாதிரி இருக்குது. அதனால வந்து விதி வந்து வலிமையாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கையின் தீர்ப்பு விதி ரேகை, பலமான விதி ரேகை பலன் காணுதல் முப்பத்தி ஒண்ணு. புத்தி ரேகை சந்திரன் சந்திரமேட்டுக்கே செல்வது. புத்தி ரேகை புத்தி ரேகை சந்திரமேட்டுக்கு போயிட்டு இருக்கு. இந்த பாருங்க, ரெண்டு கையிலுமே புத்தி ரேகை சந்திரமேட்டுக்கு போயிருக்கு. அந்த கற்பனையில் இருக்கிறது. விதி ரேகையை விதி ரேகையை இருதய ரேகையினுடைய கிளை போய் வெட்டுது. இந்த கையிலையும் இருதய ரேகையினுடைய கிளையை போய் இருதய ரேகையிலிருந்து ஒரு கிளை வந்து விதி ரேகையை வெட்டுது. சரிங்களா? இங்க ஒரு செவ்வாய் மேட்லேருந்து ஒரு ரேகை புதன் மேட்டுக்கு போகுது. இந்த மாதிரி போனாலும் குடும்பத்துல பிரிவு, சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நிறைய கொலாபரேஷன் இருக்கு. விதி ரேகை விதி ரேகை பலமாக சுக்கிரனில் இருந்து சனிமேட்டுக்கு செல்வது. இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பா பிரிவு வரும், ஏமாற்றம் வரும், துன்பம் வரும், துயரம் வரும். முன்னாடியே இருபது வயசு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம கையை நம்ம அதுக்கு தான் நீங்களே பாருங்க, உங்க கையை நீங்களே பாருங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்ததுன்னா நீங்கள் திருமணம் செய்யாமல் வாழ்வது மிகவும் சிறப்பு. அப்படி இருந்தாலும் நல்ல ஒரு பையனா பார்த்து நல்லா தீர்மானிச்சு மாத்தீங்கன்னா அது மறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுக்கிரமேட்டிலிருந்து விதி ரேகை போயிருச்சு, யாருக்கா இருந்தாலும் நீங்கள் ஏமாத்துவீங்க, இல்லைன்னா ஏமாற்றப்படுவீர்கள். இவர் ஏமாற்றி இருக்கிறார், இவர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார். ஒரு ஒரு பெண் ஏமாற்றப்பட்டிருக்கிறார், ஆண் ஏமாற்றி இருக்கிறார். அவருக்கு காரணம் அவருடைய தவறு அல்ல. இவருக்கும் சுக்கிரமேட்டிலிருந்து விதி ரேகை போயிருக்கிறது, இவருக்கும் சுக்கிரமேட்டிலிருந்து விதி ரேகை போயிருக்கிறது. இது வந்து ரேர் அமைப்பு. இது மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா இது மாதிரி நூறு பர்சன்ட் நடக்கிறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்கு. விதி தீர்ப்பை எழுதிவிடும். பலமாக விதி ரேகை இருந்தால், அது சுக்கிரமேட்டிலிருந்து விதி ரேகை ஆரம்பித்தால் சனிமேட்டில் போய் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கை வாழ்க்கையை விதி வந்து பாதிக்கும். விதி பலமான விதி ரேகை உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் இருந்து காப்பாற்ற. அதுதான் நீங்களே பாருங்க, உங்க கையை பாருங்க. இது மாதிரி இருந்ததுன்னா பார்த்து பயன் பெற்று நீங்கள் நல்வழிக்கு திரும்புவதற்கு வாய்ப்பு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.